Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, திருமண தடை விலக ஆடி செவ்வாய் துர்க்கை அம்மன் வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமை என்றாலே அது துர்க்கை அம்பாளுக்கு உகந்த தினம். அதிலும் ஆடி மாதம் வந்திருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை என்றால் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாளில் வீட்டில் இருக்கும் பெண்கள் துர்க்கை அம்மன் வழிபாடு செய்தால் ரொம்ப நல்லது. இந்த நாளில் வைக்கக்கூடிய வேண்டுதல் நிச்சயம் உடனே பலிக்கும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் நாளை திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் நடக்க, திருமணமாகாத ஆண்களுக்கும் திருமணம் நடக்கவும், குடும்பம் சுபிட்சம் பெறவும் செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டை பற்றித்தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். அம்பாளுக்கு மிக மிக உகந்தது செவ்வரளி பூ. சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செவ்வரளி பூ துர்க்கை அம்மனுக்கு ரொம்ப உகந்தது. அந்த பூவை வாங்கி கொள்ளுங்கள். பிறகு விரலி மஞ்சள், வேப்ப இலை, இந்த மூன்று பொருட்கள் நமக்கு மாலை கட்ட தேவை. விரலி மஞ்சள் ஐந்து அல்லது பதினொன்னு என்ற எண்ணிக்கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த பொருட்களை எல்லாம் மஞ்சள் நிற நூலில் மாற்றி மாற்றி வைத்து மாலையாக கட்டிக்கொள்ளுங்கள். செவ்வரளி பூ, வேப்ப இலை, விரலி மஞ்சள் இந்த மூன்றும் சேர்ந்த மாலையை தொடுத்து உங்கள் கையாலேயே கட்டி உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் துர்க்கை அம்மனுக்கு போட வேண்டும். செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வைத்துவிட்டு இந்த மாலையை துர்க்கை அம்மனுக்கு போட்டு வேண்டுதல் வையுங்கள். உங்களுடைய பெயரை சொல்லி சின்னதாக துர்க்கை அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை செய்து நீங்கள் வீட்டிற்கு பயன்படுத்த சிறிதளவு குங்குமத்தை மட்டும் மீண்டும் பெற்றுக்கொள்ளவும். வீட்டிற்கு வந்து இந்த அர்ச்சனை குங்குமத்தை ஒரு டப்பாவில் கொட்டி வைத்து தினமும் திருமணம் ஆகாத ஆண்கள் பெண்கள் நெற்றியில் இட்டு வந்தால் சீக்கிரம் திருமணம் நடக்கும். திருமணமான பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் குடும்பத்தில் சந்தோஷம் இரட்டிப்பாகும். ஜாதக கட்டத்தில் ஏதாவது பெரிய தோஷங்கள் இருந்தால் கூட அந்த தோஷத்தை நீக்கக்கூடிய வேலையை அந்த துர்க்கை அம்பாள் பார்த்து கொள்வாள். திருமணம் ஆகாத பெண்கள் உங்கள் கையாலேயே மாலை தொடுத்து துர்க்கைக்கு போடுங்கள். திருமணம் ஆகாத ஆண்களாக இருந்தால் அவர்களுக்கு இந்த மாலை தொடுப்பதில் சிரமம் இருக்கும். இந்த பரிகாரத்தை நீங்கள் உங்களுடைய அம்மாவின் உதவியோடு அந்த பையன் செய்து கொள்ளலாம். திருமணமானவர்கள் இந்த மாலையை கட்டி அம்பாளுக்கு போட்டால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்படும், குடும்பத்தில் சுபிட்சம் நிலவும். நம்பிக்கை உள்ளவர்கள் ஆடி மாத செவ்வாய்க்கிழமையில் இந்த வழிபாட்டை செய்து பாருங்கள். அடுத்த ஆடிக்குள் உங்கள் வீட்டில் கெட்டி மேல சத்தம் கேட்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.